அனைவருக்கும் மகி கோலங்களின் அன்பு வணக்கம். இன்னைக்கு 1000 தாமரை இதழ் கோலம் பார்க்க போகிறோம். இதுக்கு சகஸ்ராடல பத்மம்னு இன்னொரு பேரும் இருக்குது. இந்த சிறப்பு வாய்ந்த கோலத்தை வந்து நீங்கள் பூஜை அறை முன்னாடி போடலாம். பார்க்குறதுக்கு கஷ்டமாக இருந்தாலும் பழகிட்டோன்னா ரொம்ப எளிமையாக இருக்கும். மொதல் வந்து 13 புள்ளி நேர் கோட்லையும் படுக்கை கோட்லையும் வந்து கூட்டல் குறியீடு மாதிரி வந்து நம்ம வந்து புள்ளி வச்சுக்கணும். அதாவது ஒரு நடுப்புள்ளி வச்சுட்டு சுற்றி 6 புள்ளி வச்சிட்டோன்னா இது வந்து நேர்கோடு படுக்கை கோடுக்கு கிடச்சிரும். அதே மாதிரி எக்ஸ் குறியீட்டு மார்க்கில் திருப்பி 6 புள்ளி போட்டோன்னா மொத்தம் 8 பகுதிகள் நம்மளுக்கு கிடச்சிரும். இந்த 8 பகுதியிலையும் வந்து அந்த புள்ளியை வச்சு கோடு போட போகிறோம். ரெண்டு ரெண்டு கோடு வரும். அதாவது நேர்கோடு வரும், அடுத்து படுக்கை கோடாக வரும், செங்குத்தாக வரும், சாய்வாக வரும். ஒவ்வொரு பகுதியிலையும் 2 கோடு வரும். 2 இது கோட்டுக்கும் பேரலாக போடுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் புரிகிற கஷ்டமாக இருந்தாலும் நீங்கள் 2 கோடு இருக்கும். ஒரு பகுதியை பிரிக்கிறதுக்கு 2 கோடு இருக்கும்ல, அந்த 2 கோடில் வந்து ஒன்று ஒரு கோட்டுக்கு பேரலாக ஒரு 6 தடவை வரும். அடுத்து இந்த பகுதியில் பிரிக்கிற எல்லை கோட்டுக்கு பேரலாக 6 கோடு வரும். இந்த மாதிரி பிரித்து போட்டுக்கோங்க. மொதல்
And the words that I hate are 10 times worse. I'm so opposite, I'm so backwards, upside down, such a clown. I've got no frown on my little face. Why am I so freaking cute sometimes? Yeah.
இந்த மாதிரி போட்டு முடித்தோடனே கண்ணுக்கு தெரியாமல் ஒரு சின்ன வட்டமாக போட்டுக்கோங்க. நான் வந்து இது புரிகிறதுக்காண்டி நல்லா கோலப்பொடியிலே போட்டாச்சு. அடுத்து ஒவ்வொரு அந்த நடுப்பகுதியில் வந்து 2 8 பகுதி பிரித்தோன்னா அந்த இதில் வந்து நடு கோடை விட்டுட்டு 2 பக்கமும் இந்த மாதிரி சுற்றி போட்டுட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து ஈஸியாக இந்த கோலம் புரிஞ்சிரும். அதுக்காண்டி ஃபஸ்ட்டு இந்த இதை ஃபஸ்ட்டு முடிச்சிடணும். மொத்தம் 8 பூக்கள் வரும். அடுத்து அவ்வளோதான். ஒவ்வொரு கோடையும் ஒரு கோடு விட்டு விட்டு இந்த மாதிரி தாமரை பூ இதழ் மாதிரி நம்ம போட்டுட்டோன்னா இதுதான் 1000 தாமரை இதழ் கோலம். போடுறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இன்னும் நம்ம அந்த இலை வடிவம்லாம் அழகாக போட்டோன்னா, அந்த இதழ் வடிவம்லாம் அழகாக போட்டோன்னா நல்லாவே ரொம்ப கோலம் அழகாக தெரியும். இதை வந்து நம்ம கலர் கொடுத்து 3D கோலமாக கூட போடலாம். அவ்வளோதான். இந்த ஃபுல் இதழ் போட்டுட்டோன்னா இதுதான் 1000 தாமரை இதழ் கோலம். இதுக்கு அடுத்து நீங்கள் மேலே போடுறதெல்லாம் உங்களோட கற்பனை சக்திக்கு பொறுத்தது தான். நான் வந்து இதில் வந்து நல்லா அந்த வட்டத்தை நல்லா ஹைலைட் பண்ணுறக்காண்டி பட்டையாக அவுட்லைன் கொடுத்துட்டு சுற்றி ஒரு சர்க்கிள் மாதிரி வட்ட வட்டமாக அழகாக போட்டு முடிச்சுட்டேன் இந்த கோலத்தை. இதுக்கு நீங்கள் கலர் கொடுத்து கூட இன்னும் அழகு பார்க்கலாம். ரொம்ப நாளாக இந்த 1000 தாமரை இதழ் கோலத்தை வந்து உங்களுக்கு வரைஞ்சி காமிக்கணும்னு ஆசை, அதை நிறைவேற்றியாச்சு இன்னைக்கு.
Just
கண்டிப்பாக நீங்களும் இந்த கோலத்தை ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.
every day I drive my car to my little job. I find some peace in the stations that I throw on. But I wish there was a song with your name as the title. Oh yeah. I wish there was a song with your name as the title. Oh yeah. And the moods that I hate, I tend to embrace. Wonder why I'm so opposite, I'm so backwards and upside down. I'm such a clown. I've got no frown on my little face. Why am I so freaking careless sometimes? Yeah. Such drama queen, such drama queen. And I wish there was a song that I could make, make you strong. 'Cause I'm tired, I feel alone.